தயவு செஞ்சு யாரும் குடிக்காதீங்கன்னா. வேலை செய்ய வேண்டிய நேரம் பன்னெண்டு மணி. இப்ப வந்து குடிச்சு உங்க வாழ்க்கையில கெடுத்துக்கிறீங்கன்னா, அநேக குடிகாரருடைய குடும்பம் வறுமையில வாடுதுன்னா, தயவு செஞ்சு உங்க குடிக்கிற காசுக்கு வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கிட்டு போங்க.
சமூக வலைதளங்களில் வைரலாகி கொண்டிருக்கும் காணொலியைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். மதுபான கடையின் வாசலில் நின்று இரண்டு கரத்தை எடுத்து கும்பிட்டு தயவு செய்து குடிக்க வேண்டாம் என்று கதறும் கிறிஸ்தவ போதகரைத்தான் நாம் பார்க்கிறோம். கோயமுத்தூர் பகுதியை சேர்ந்த ஜெபசிங் ஃபெலிக்ஸ் என்ற போதகர் மதியம் பனிரெண்டு மணி அளவில் தன் ஆவியில் பக்தி விருத்தி அடைந்து மதுபான கடை வாசலில் ஏராளமான குடிமகன்கள் நின்று கொண்டிருந்த போது வருவாய் தருணம் இதுவே என்ற பாடலை கண்கள் கலங்க பாடியவாறே அழைக்கிறார். மேலும் மதியம் பனிரெண்டு மணி மும்முரமாக வேலை செய்ய வேண்டிய இந்த நேரத்தில் மதுபான கடையில் நின்று உங்கள் வாழ்நாளை வீணாக்க வேண்டாம் என்றும் இங்கு செலவழிக்கும் பணத்தை உங்கள் குடும்பத்துக்கு செலவு செய்யுங்கள் என்றும் கதறும் காட்சிகள் நம் கண்களை குளமாக்குகிறது. ஆம், இதுபோன்ற ஊழியங்கள் இன்று அவசியம் தேவை. அலங்கரிக்கப்பட்ட மேடைகளிலும் குளிரூட்டப்பட்ட அறைகளிலும் கர்ச்சிக்கும் போதகர்கள் அநேகம் உண்டு. ஆனால் பொது இடத்தில் குடிமகன்களுக்கு இடையே துணிச்சலோடும் தைரியத்தோடும் வந்து நற்செய்தி வாசகத்தை அறிவிக்கும் இவரை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கருத்துரை பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். இந்த காணொளியை காணும் யாரேனும் ஒருவர் மனம் திரும்பவோ அல்லது இவரை போல ஊழியம் செய்யவோ தூண்டப்படலாம். நன்றி.
தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணானாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. அண்ணா, இந்த குடிப்பழக்கம் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்க பிள்ளைகளுக்கு உங்க குடும்பத்துக்கு சேர்த்து பாதிப்பு. தயவு செஞ்சு யாரும் குடிக்காதீங்கன்னா. வேலை செய்ய வேண்டிய நேரம் பன்னெண்டு மணி. இப்ப வந்து குடிச்சு உங்க வாழ்க்கையில கெடுத்துக்கிறீங்கன்னா, அநேக குடிகாரருடைய குடும்பம் வறுமையில வாடுதுன்னா, தயவு செஞ்சு இந்த குடிக்கிற காசுக்கு வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கிட்டு போங்க. உங்க பிள்ளைகளை படிக்க வைங்க. நாங்க சர்ச்சிலிருந்து வரோம். இந்த குடிப்பழக்கத்திலிருந்து நீங்க வெளிவரணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து இந்த பழக்கத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை தருவார். தயவு செஞ்சு யாரும் குடிக்காதீங்கன்னா. ரெண்டு கரம் கூப்பி கேட்கிற குடும்பத்தை பாருங்க, பிள்ளைகளை பாருங்க. தயவு செஞ்சு மனம் திரும்புங்க.